யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஜௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் தலாலா வ குல்லு தலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் ஆறாவது நோன்பை முடித்தவர்களாக, இரவு தொழுகை முடித்தவர்களாக, ஏழாவது நோன்பை எதிர்பார்த்தவர்களாக நாம் எல்லாம் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் பேசப்படக்கூடிய அந்த கருத்துக்களின் பயன் வல்ல ரஹ்மான் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் பிரதிபலனை ஏற்படுத்தி தருவானாக என்ற பிரார்த்தனையோடும், இங்கு ஆற்றப்படக்கூடிய அந்த சொற்பொழிவை பேசக்கூடிய நானாக இருக்கட்டும், கேட்கக்கூடிய நீங்களாக இருக்கட்டும், தம்முடைய வாழ்க்கையில் செயல்முறைப்படுத்த வல்ல ரஹ்மான் நமக்கு தௌஃபீக் செய்வானாக என்ற பிரார்த்தனையோடும் என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இந்த உலக வாழ்க்கையில் மனிதர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலதரப்பட்ட அற்புதங்களை வழங்கியிருக்கிறான். அதிலும் குறிப்பாக நபிமார்களுக்கென்று ஏராளமான அற்புதங்கள், ஒவ்வொரு நபிமாருக்கென்று ஒவ்வொரு அற்புதங்கள் வழங்கப்பட்டிருக்கு. ரசூலா சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு அற்புதங்கள் வழங்கப்பட்டிருக்கு. எனக்கு வழங்கப்பட்ட அந்த அற்புதம் திருக்குர்ஆன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராங்க. அற்புதங்களாக நமக்கு வழங்கப்பட்ட இந்த திருமறை குர்ஆனை வருடத்திற்கு ஒரு முறை ரமலான் என்ற அந்த மாதத்தில் நாம் நினைவுபடுத்தி பல்வேறு விதமான செய்திகளை நாம் மக்களுக்கு சொல்லி வரோம். அதே நேரத்தில் இது எப்படிப்பட்ட அற்புதமான வேதமாக இருக்குது. நாம் ரமலான் மாதத்தில் சொல்லுவோம், இந்த திருமறை குர்ஆன் என்பது ஹுதல் லின்னாஸ், இது ரமலான் மாதத்தில் தான் அருளப்பட்டது. எதற்கென்று சொன்னால் மனிதனை நேரான வழிகாட்டியாக, ஒரு நேரான பாதையை நோக்கி செல்வதற்காக இந்த திருமறை குர்ஆன் அருளப்பட்டிருக்கு என்பதாக நாம் ரமலான் மாதத்தில் பலதரப்பட்ட நேரங்களில் இந்த செய்தியை நாம் சொல்வோம். இதற்கான அடிப்படை காரணம் என்ன? இந்த திருமறை குர்ஆன் நமக்கு வழங்கப்பட்ட அந்த அற்புதமான இந்த வேதத்தை நாம் எவ்வாறு விளங்கி வைத்திருக்கோம் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது மனிதர்களுக்கு ஒரு நேரான வழிகாட்டி. எந்த அளவிற்கு என்று சொன்னால் மொழி அடி மொழி அடிப்படை எடுத்துக்கொண்டாலும் வாழ்வியல் ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் இப்படிப்பட்ட பலதரப்பட்ட காரணங்களுக்கு ஒரு முன்னோடியாக அற்புதமாக இந்த திருமறை குர்ஆன் நமக்கு திகழ்ந்து விளங்குகிறது. ஆக இப்படிப்பட்ட இந்த திருமறை குர்ஆனை நாம் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தி கொண்டு வருகிறோம், அதை நாம் எவ்வாறு எதிர்கொண்டு வருகிறோம் என்பதை நாம் என்ன செய்கிறோம், சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் ரசூலுல்லாவிற்கு இந்த திருமறை குர்ஆன் என்பது ஒரு அற்புத வேதமாக, அற்புத குர்ஆனாக இறைவன் என்ன செய்கிறான், வழங்கியிருக்கிறான். எப்படிப்பட்ட ஒரு குர்ஆன் ரசூலுல்லாவிற்கு என்னது எழுத படிக்க தெரியாது. அவர் என்னது உம்மி சமுதாயத்தை சேர்ந்தவங்க, என்ன அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது. இப்படி இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தில் ரசூலுல்லாவிற்கு என்னது இந்த திருமறை குர்ஆன் வழங்கப்பட்டது. ஆனால் அன்றைய காலத்தில் வாழ்ந்த ஏனைய மனிதர்களுக்காக மனிதர்களை எடுத்துக்கொண்டாலும் இன்னவர மக்களை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் அரபியில் திளைக்கக்கூடிய வகையில் தன்னுடைய வாழ்க்கையில் திகழ்ந்து விளங்கக்கூடிய வகையில் நடந்தாங்க. எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஒரு வரலாற்றின் மூலமாக நமக்கு ஒரு சம்பவத்தை நினைவூட்டுகிறாங்க. எந்த அளவிற்கு என்று சொன்னால் இம்ரவுல் கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அவர் என்ன செய்றாரு, கவிதையில அரபி இலக்கியத்தில் என்ன செய்வார், நல்ல திகழ்ந்து விளங்கக்கூடிய வகையில் என்ன செய்வார், இருந்திருக்கிறார். ஏதாவது அன்றைய காலத்தில் என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய கவிதைகளை அரபு மொழியில் என்ன செய்வாங்க, அது மொழிபெயர்த்து அரபியில் என்ன செய்வாங்க, கவிதைகளை தொங்க விடுவாங்க, அந்த காபாவில் தொங்க விடுவாங்க. அந்த நேரத்தில் ஒவ்வொரு மனிதராக தொங்க விட்டு போவாங்க. அப்போ இந்த இம்ரவுல் கைஸ் என்று சொல்லக்கூடிய இந்த மனிதர் என்ன செய்வார், அந்த காபத்துல்லாவில் போய் அந்த கவிதையை போய் படிப்பார். படித்து விட்டு இதில் அந்த மிஸ்டேக் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கவிதைக்காக ஒவ்வொரு என்ன செய்வார், தவறுகளை சுட்டி காட்டி அதை என்ன செய்வார், திருத்தக்கூடிய வகையில் இருப்பார். இருப்பினும் மக்களுக்கெல்லாம் கடுமையான ஒரு கோபம், என்னடா இது, நம்ம எப்பொழுது எழுதினாலும் இவர் குறை சொல்லிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, இவர் ஒரு வழி பண்ணிடணும், நம்ம செய்ய செய்யக்கூடிய அந்த கவிதைகளுக்கு என்ன செய்கிறாரு, இவர் தவறை கண்டுபிடிச்சி இதை என்ன செய்கிறாரு, இதை திருத்தி கொண்டே வராரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, மக்களுக்கெல்லாம் ஒரு கோபம். அந்த நேரத்தில் இவரை ஒரு கைசை என்ன செய்கிறாரு, இவரை ஒரு வழி பண்ணி இவரை முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு நேரத்தில் அவர் என்ன செய்கிறாரு, காபத்துல்லா நோக்கி நடந்து செல்லக்கூடிய நேரத்தில் அவர் என்ன செய்கிறாரு, ஒரு ரெண்டு மனிதர் என்ன செய்கிறாங்க, நீங்கள் வந்து நாங்கள் இந்த உங்களை இந்த நேரத்தை என்ன செய்வோம், கொலை பண்ணிடுவோம், உங்களை இதோடு என்ன செய்வோம், முடி சோழி முடிச்சிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, இந்த மக்கள் சொல்கிறாங்க, உங்களுக்கு கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவர் சொல்றாரு, நான் ஒரு கடைசி ஒரு கவிதை எழுதணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அரபு மொழியில் என்ன செய்கிறேன், நான் ஒரு கவிதை எழுதணும் அப்படிங்கிறாங்க. அப்பொழுது அந்த கவிதையுடைய வார்த்தையை எடுத்துக்கொண்டால் எபுதவுல் இம் இம்ரவுல் கைஸ் இன்னா அபாக்கும், அதாவது இந்த என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா என்னுடைய மரணத்திற்கு காரணம் வந்து இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. அதற்கப்புறம் ஒரு வார்த்தை இல்லை. அப்போ என்ன செய்கிறாங்க, இதை என்னுடைய மகளிடத்துல கொடுத்துருங்க. அவங்களுடைய மகளும் என்ன செய்கிறாரு, அவங்க என்ன செய்கிறாங்க, அரபியில் திளைத்தவர்களாக கவிதைகளில் நல்ல ஒரு திடகாத்திரம் உள்ளவர்களாக வல்லுநர்களாக இருக்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்க, அந்த ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய மகளிடத்துல கொடுக்குறாங்க. அவர் என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து உலக்கைய வச்சுட்டு ஒரு இதை அடிச்சிட்டு இருக்காங்க. அப்பொழுது இந்த வாசகத்தை படித்து விட்டு சொல்கிறாங்க, இதா குத்திலு காத்திலு ஆத்தாக்குமா, அதாவது இந்த நீங்கள் என்னுடைய தந்தையை நீங்கள் தான் கொன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள என்ன செய்கிறாங்க, அடித்து விரட்டி விடுறாங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஒரு அரபியில் திளைக்கக்கூடிய அந்த வல்லூர் மத்தியில் ரசூல்லாவும் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன செய்யுது, இந்த திருமறை குர்ஆன் வழங்கப்படுது. இப்படிப்பட்ட இந்த அற்புதமான குர்ஆனை நாம் சிந்திக்க வேண்டும். என்ன எதற்காக இந்த வரலாற்றை நாம் சொல்லி காட்டுறோம் என்று சொன்னால், இப்படிப்பட்ட அந்த காலகட்டத்தில் ரசூல்லா எழுத படிக்க தெரியாதவர்களாக இருந்திருக்கிறாங்க. இருப்பினும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆனை வலுப்படுத்துவதற்காக, இது உண்மை என்ற அந்த வேதத்தை நிரூபிப்பதற்காக தான் என்ன செய்றான், எழுத படிக்காத அந்த மனிதரிடத்துல அவர்களுக்கு இந்த திருமறை குர்ஆனை அருளி இருக்கிறான். ஆக இப்படிப்பட்ட இந்த திருமறை குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த அளவிற்கு பயன்படுத்திட்டு வரோம்? வருடத்திற்கு ஒரு முறை இந்த திருமுறை குர்ஆனை சௌரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீல் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ், இது மனிதனுக்கு, அதாவது இந்த திருமுறை குர்ஆன் ரமலானில் அரு அருளப்பட்டது, இது மனிதனுக்கு நேரான வழிகாட்டி என்று நாம் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த திருமுறை குர்ஆனை வாசிக்கக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்துவிடக்கூடாது. எல்லா நேரத்திலும் இந்த மொழி என்பதை, அதாவது அந்த திருமுறை குர்ஆனை எடுத்துக்கொண்டால் எல்லா வகையிலும் சிறந்து விளங்கக்கூடிய வகையில் வாழ்வியல் ரீதியாகவும் சரி, அறிவி அறிவியல் ரீதியாகவும் சரி, இன்ன பிற ஏராளமான சட்ட திட்டங்களுக்கு ஒரு நேரான வழிகாட்டியாக இந்த திருக்குர்ஆன் இருக்கு. இருப்பினும் இந்த மொழிக்கென்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு விதமான அற்புதங்களை வைத்திருக்கிறான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மற்ற மற்ற நூற்களையோ மற்ற மற்ற மொழிகளை எடுத்துக்கொண்டால் அதற்கென்று ஒரு விளக்கத்தை கொடுக்கணும். இப்போ ஒரு திருக்குறள் எடுத்துக்கொண்டால், அந்த இப்போ உதாரணத்திற்கு செல்வத்தில் செல்வம், செவி செல்வம், அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை என்று சொன்னால் இது ஒரு திருக்குறள் தான். ஆனால் இந்த திருக்குறளுக்கு என்று ஒரு விளக்கம் யாராவது கொடுத்தாதான் நமக்கு தெரியும், அப்படிதானே? ஆனால் இந்த திருமுறை குர்ஆனுக்கு என்று விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த திருமுறை குர்ஆன் பாமர மக்களிலிருந்து பணக்காரன் யார் படித்தாலும் இந்த திருமுறை குர்ஆன் எளிமையான முறையில் புரியக்கூடிய வகையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லேசான முறையில் வைத்திருக்கிறான். இதற்கென்று ஒரு ரக ரச அதாவது ரகசியங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு அத்தியாயத்தை எடுத்துக்கொள்ளுங்க, அதற்கென்று இறைவன் நினைச்சான் அந்த ஒவ்வொரு அத்தியாயத்திற்கென்று முடியக்கூடிய வார்த்தை என்பது சேமா இருக்கும். இப்போ குல் உல்லா அகது எடுத்துக்கொள்ளுங்க, இந்த வாசை முதலிலிருந்து கடைசி வரை எடுத்துக்கொண்டாலும் அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஆளோடி முடிப்பான். அதே போன்று ஏராளமான அத்தியாயங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கென்று ஒரு ரசனையை வைத்திருக்கிறான். இப்படி மனிதனுக்கு ஓதக்கூடிய வகையில அதிலும் ரகசிய அதாவது ரகசியங்களை வைத்திருக்கிறான். அதே போன்று நாம் படிக்கக்கூடிய நேரத்தில் அதை எளிமையான முறையில் புரியக்கூடிய வகையிலும் பாரம் பாமர மக்களிலிருந்து பணக்காரன் வரையும் இந்த திருமுறை குர்ஆனை எளிதான முறையில் விளங்குவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அற்புதமான வேதத்தை வழங்கியிருக்கிறான். அது மட்டுமல்லவா, இந்த திருமுறை குர்ஆனை நாம் ஓதுவதன் மூலமாக மற்ற மொழிகளை நாம் படிப்பதினால் அதை ஓத அதை அதை நாம் படிப்பதினால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. உலக கல்வியை கற்றுக்கலாம், அவ்வளோதான். ஆனால் இந்த அரபியை நாம் படிப்பதின் மூலமாக, இதனை நாம் பா பார்ப்பதின் மூலமாக நமக்கு உளவியல் ரீதியாகவும் நமக்கு ஏராளமான பாடத்தையும் பக்குவத்தையும் பெற்றுத்தரும். அதே நேரத்தில் இந்த திருமுறை குர்ஆனை நாம் வாசிக்கிறோம் அல்லவா, இந்த திருமுறை குர்ஆனை வாசிக்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கென்று ஒரு மகத்துவத்தை வைத்திருக்கிறான். நாம் அலிஃப் என்ற அந்த வார்த்தையை ஓதுறோம்ல, அதற்கென்று இறைவன் என்ன செய்கிறான்? பத்து நன்மையாக நமக்கு பதிவு செய்கிறான். அலிஃப் லா மீம் என்ற அந்த வார்த்தை மூன்று வார்த்தை தான். அதற்கென்று இறைவன் மகத்துவத்தை கொடுத்து அதற்கென்று முப்பது நன்மையாக நமக்கு பதிவு செய்கிறான். இப்படி ஏராளமான நன்மைகள் இந்த திருமறை குர்ஆனுடைய அற்புதங்கள் நமக்கு விளங்கி இருக்குது. இதில் ஏராளமான செய்திகள் இருந்தாலும் அந்த மொழி மொழி ரீதியாக இறைவன் நமக்கு என்ன செய்கிறான்? அதற்கென்று ஒரு அற்புதங்களை நமக்கு வழங்கியிருக்கிறான். இதை நாம் என்ன செய்யணும்? விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த திருமறை குர்ஆனை நாம் வாசிப்பதின் மூலமாக நமக்கு நாம் இறந்ததற்கு பிறகு நாம் எப்பொழுது இறப்போம், இந்த நேரத்தில் இந்த நொடியில் என்று யாராலும் சொல்ல இயலாது. எல்லோருக்கும் மௌத் என்ற அந்த செய்தி வந்தே தீரும். குல்லு நப்சின் தாய்க்குத்துல் மௌத், உங்களை ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீருவீர். ஐனமா தக்கூனு யுதுரிக்குல் மௌத், நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை இந்த மௌத் மரணம் அடைந்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்றான். ஆக அப்படிப்பட்ட அந்த மௌத்திற்கு பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நான் நமக்கு பலனாக இருக்கக்கூடிய ஒன்று இந்த திருக்குர்ஆன் தான். எப்படி என்று சொன்னால், மலக்குமார் நம்ம இடத்துல வருவாங்க, வந்துவிட்டு நம்ம இடத்துல கேள்வி கேட்பாங்க. மண் ரப்புக்கு உன்னுடைய இறைவன் யார், மா தீனுக்கு உன்னுடைய மார்க்கம் என்ன, மண் நபிக்கு உன்னுடைய நபியார் என்றெல்லாம் கேள்வி எழுப்பப்படும். இந்த உலகத்தில் திருமறை குர்ஆனை வாசிப்பாரே, திருமறை குர்ஆனை ஓதி தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி இருப்பாரே, அவர் சொல்வார் ரப்புன் அல்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்று பதிலளிப்பார். மாதீனுக்கு உன்னுடைய மார்க்கம் என்ன, தீனில் அல் இஸ்லாம், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று பதிலளிப்பார். உனக்கு அனுப்பப்பட்ட அந்த மனிதர் முகமது ரசூல்லா, எனக்கு அனுப்பப்பட்ட அந்த மனிதர் முகமது என்று பதிலளிப்பார். அதற்கு பிறகு மலக்குமார்கள் கேட்பார்கள், இதை எப்படி அறிந்தாய் என்று கேட்கும் பொழுது அவர் சொல்வார், கரவுத்து கிதாப் அல்லா, நான் இந்த வேதத்தை அல்லாஹ்வுடைய புத்தகத்தை படித்தேன் என்பதாக அந்த மனிதர் சொல்வார். அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கை ரொம்பவும் நிம்மதியான புதுமாப்பிள்ளை போன்று தூங்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் வழங்குவான். ஆக இப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் இந்த திருமுறை குர்ஆனுக்கு இருக்குது. ஆக இப்படிப்பட்ட இந்த திருமுறை குர்ஆனுடைய மொழியை நாம் என்ன செய்யணும்? விளங்கி அதன் அடிப்படை நம்முடைய வாழ்க்கையில அதை படிக்கக்கூடிய வகையில, நம்முடைய வாழ்க்கையில அதை படித்து நம்முடைய வாழ்க்கையை பக்குவப்படுத்தக்கூடிய வகையில நம்முடைய செயல்பாட்டை அமைக்கணும். இது மட்டுமல்லாமல் இதற்கு ஏராளமான வாழ்வு ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ஏராளமான செய்திகள் இருந்தாலும் இப்பொழுது இந்த நேரத்தில் இந்த மொழி ரீதியாக அந்த செய்தியை மட்டும் சொல்லிய வண்ணம் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.